அனைவருக்கும் வணக்கம். எளிய நிலத்தில் மலர்ந்த சிவன் பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவனருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். துள்ளி வரும் நந்தியிலே பவனி வந்து துயரங்கள் யாவினையும் களைந்தெறிந்து. துள்ளி வரும் நந்தியிலே பவனி வந்து துயரங்கள் யாவினையும் களைந்தெறிந்து அள்ளி அள்ளி தரும் தில்லை அம்பலனே, எம்மை அரவணைக்கும் அருணாச்சலனே, எம்மை அரவணைக்கும் அருணாச்சலனே. துள்ளி வரும் நந்தியிலே பவனி வந்து துயரங்கள் யாவினையும் களைந்திருந்து அள்ளி அள்ளி தரும் தில்லை அம்பலனே, எம்மை அரவணைக்கும் அருணாச்சலனே. எல்லா உயிர்களையும் இயக்கும் உன் எழில் நடனம் எம்மை மயக்கும். எல்லா உயிர்களையும் இயக்கும் உனது எழில் நடனம் எம்மை மயக்கும். வல்லமை கண்டெம் மனம் வியக்கும், வல்லமை கண்டெம் மனம் வியக்கும். நீ வழங்கும் வரத்தால் நலம் பயக்கும், நீ வழங்கும் வரத்தால் நலம் பயக்கும். துள்ளி வரும் நந்தியிலே பவனி வந்து துயரங்கள் யாவினையும் களைந்தெறிந்து அள்ளி அள்ளி தரும் தில்லை அம்பலனே, எம்மை அரவணைக்கும் அருணாச்சலனே. பொல்லாங்கு புரிபவரை சிறைக்குள்ளடை, பொது நலப்பணிபுரிய அமைப்பாய் படை. பொல்லாங்கு புரிபவரை சிறைக்குள்ளடை, பொது நலப்புரிபணிய அமைப்பாய் படை. வெள்ளம் பெருக்கெடுக்க திரைப்பாய் மடை, வெள்ளம் பெருக்கெடுக்க திறப்பாய் மடை. வேற்றுமை செயல்களுக்கு விதிப்பாய் தடை, வேற்றுமை செயல்களுக்கு விதிப்பாய் தடை. துள்ளி வரும் நந்தியிலே பவனி வந்து துயரங்கள் யாவினையும் களைந்தெறிந்து அள்ளி அள்ளி தரும் தில்லை அம்பலனே, எம்மை அரவணைக்கும் அருணாச்சலனே, எம்மை அரவணைக்கும் அருணாச்சலனே. நன்றி, வணக்கம்.